வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. அருணகிரிநாதர் திருவடிகளே சரணம். இந்த வாரம் திருப்புகழ் வந்து பாகை, பாகசாலைன்னு பேர், அது மருவி பாகைன்னு ஆயிருக்கு. இந்த பா பாகை முருகன் கோவில் பாலசுப்ரமணியர். இந்த ஸ்தலம் எங்கே இருக்குன்னாக்க திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் திருவாலங்காடு, அது அங்கேருந்து பக்கம். இந்த கோயிலினுடைய விசேஷம் இன்னொன்று என்னன்னாக்கா, கோசஸ்தலைன்னு அந்த ஒரு ரிவர் ஒன்று ஓடுறது. அந்த ரிவரை ஒட்டின மாதிரி இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. அந்த ரிவர் எப்படின்னாக்கா ஃப்ரம் சவுத்து டு நார்த்து, அந்த சவுத் சைட்லேருந்து நார்த் சைடு பாயிற நதிகள் எல்லாமே ஈக்குவல் டு கங்கைன்னு சொ சொல்லப்படுறது. ஸோ அதனால் அப்பேற்பட்ட இடத்துல இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் ஆதிசங்கரர், அருணகிரிநாதர் எல்லாருமே வழிபட்ட ஸ்தலம். அருணகிரிநாதர் திருப்புகழை பாடியிருக்கார், பெரிய பெரிய மகான்கள்லாம் பாடியிருக்கார், ஆதிசங்கரர் வழிபட்டிருக்கார். ஸோ அப்பேற்பட்ட ஸ்தலம். அதனால தான் இதை செலக்ட் பண்ணி அடியன் அப்லோட் பண்ணுறேன். இந்த ஸ்தலத்தில் இன்னொரு விசேஷம் என்னென்னா, முருகன் வந்து பிரம்மசாஸ்தாவாக இருக்கார். அது வந்து ரொம்ப விசேஷம். இப்போ ரொம்ப ஒரு மூணு நாலு கோயில் தான் ரொம்ப விசேஷம். அந்த மாதிரி அமைப்பில் முருகன் இருக்கார். நார்மலாக மயில் இந்த மாதிரி வள்ளி தேவியான இப்படி தான் இருப்பாள். இது வந்து ரொம்ப விசேஷமான ஸ்தலம். இந்த ஸ்தலத்தில் வந்து நாற்பத்தெட்டு நாள் நெய் விளக்கு ஏற்றி, முருகனுக்கு நெய் விளக்கு ஏற்றி என்ன பிரார்த்தனை பண்ணுறோமோ கண்டிப்பாக அது நிறைவேறும்னு சொல்லப்படுற சொல்லப்படுறது. நம்ம இப்போ எங்கெங்கேயோ இருக்கிறவாள்லாம் நாற்பத்தெட்டு நாள் அந்த கோயிலுக்கு போக முடியாது. அதனால் அந்த முருகனை பிரம்மசாஸ்தாவை நினச்சிண்டு ஆற்றுல ஒரு தீபம் ஏற்றி நீங்கள் நாற்பத்தெட்டு நாள் இந்த திருப்புகழை பாடினேன்னாக்க நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளேயே உங்கள் பிரார்த்தனை நிறைவேறும்னு நம்பிக்கை, அந்த அனுபவபூர்வமாக அதை அனுபவிச்சவாள்லாம் சொல்லியிருக்கா. அதனால் எல்லாரும் அவசியம் இதை கற்றுண்டு அவர் எப் அவரை நீ என்னை அழைச்சி எனக்கு தரிசனம் கொடுன்னு நீங்கள் கேளுங்க, நான் வரேன்னு சொல்லாதீங்க. அந்த மாதிரி வேண்டிண்டாதான் அவர் கூப்பிட்டு நமக்கு தரிசனத்தை கொடுப்பார். அது வரைக்கும் ஆற்றுல அவரை நினச்சிண்டு விளக்கேற்றுங்கோ, நெய் விளக்கு ஏற்றி பிரார்த்தனை பண்ணிண்டு நீ இந்த திருப்புகழை பாடுங்கோ, கண்டிப்பாக அதுக்கு பலன் உண்டு. இது வந்து வேலைவாய்ப்பு, திருமணம், ரோக நிவாரணம், இது எல்லாமே நிவர்த்தி பண்ணுற முருகன் இவர். அதனால் எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும் க கற்றுக் கொடுக்குறேன். இப்போ ஆரம்ப வரிகள்: ஈழை சுரங்குளிர் வாதம் எனும் பல நோய்கள் வளைந்தர இளையாதே. ஆரம்ப வரிகள். முதல்ல பொருள் சொல்லிடுறேன் இதுக்கு.
ஈளை சுரங்குளிர் வாதம் எனும் பல நோய்கள் வளைந்தர இளையாதே. கோழை, காய்ச்சல், குளிர், வாதம் என்ற பல நோய்கள் என்னை சூழ்ந்து நான் மிகவும் இளைப்பு அடையாமல் ஈடுபடும் சிறு கூடு புகுந்து இடுகாடு பயின்று உயிர் இழவாதே. வலிமையை இழந்து துன்பமடையும் சிறிய கூடாகிய இவ்வுடலில் புகுந்து சுடுகாட்டிற்குச் சேரும்படி உயிரை இழக்காமல் மூளை எலும்புகள் நாடி நரம்புகள் வேறு படுந்தழல் முழுகாதே. மூளை எலும்புகள் நாடிகள் நரம்புகள் இவையெல்லாம் வெவ்வேறாகும்படி நெருப்பில் மூழ்கி வேகாமல் மூலமெனும் சிவயோக பதந்தனில் வாழ்வு பெறும்படி மொழிவாயே. மூலப்பொருளான சிவயோக பதவியில் நான் வாழ்வு பெறும்படியாக உபதேசித்தருள்வாயாக. வாளை நெருங்கிய வாவியிலும் கயல் சேல்கள் மறிந்திட வலை பீரா. வாளை மீன்கள் தமக்கு அருகில் உள்ள குளத்தில் இருக்கும் கயல் சேல் மீன்கள் இவற்றை விரட்டி வலைகளை கிழித்து வாகை துகைந்து அணி கேதகை மங்கிட மோதி வெகுண்டு இளமதி தோயும் தோயும் பாலை நறுங்கமழ் பூகவனம். வெற்றி கொண்டாடிட வரிசையாக இருந்த தாழம்பூக்கள் உருக்குலையும்படி அவற்றை மோதி கோபிக்க பிறைச்சந்திரன் படியும் உயரமான பாளைகளைக் கொண்ட நறுமணம் கமழும் கமுக மரக்காட்டில் தலை சாடி நெடுங்கடல் கழி பாயும் பாகை வளம்பதி மேவி வளஞ்சிறி தோகை வளஞ்செறி தோகை விரும்பிய பெருமாளே. அந்த மீன்கள் உச்சியில் சாடி பெரிய கடலின் உப்பங்கழியில் பாயும் பாகை என்ற வளமான தலத்தில் வீற்றிருந்து வளப்பம் நிறைந்த தோகை மயிலான வள்ளியை விரும்பிய பெருமாளே. இதுதான் பொருள். வேல் முருகனுக்கு அரஹரோகரா. அருணகிரிநாதர் திருவடிகளே சரணம். இந்த வாரம் நம்ம கற்றுக்க போகிற திருப்புகழ் பாகை ஸ்தலம். பாடல் வரிகள் ஆரம்பம். ஏழை சுரங்குளிர் வாதம் எனும் பல நோய்கள் வளைந்தர இளையாதே. இந்த ஸ்தலம் வந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் திருவாலங்காடு இருக்கு இல்லையா, காரைக்காலுக்கு அம்மையாருக்கு காட்சி கொடுத்த ஸ்தலம் அது. அந்த திருவாலங்காட்டுலேருந்து ஒரு அருகாமையிலேயே இருக்குது, ஒரு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் அந்த மாதிரி டிஸ்டன்ஸில் இருக்கும். ரொம்ப விசேஷமான ஸ்தலம். அருணகிரிநாதர் அந்த இந்த ஸ்தலத்தில் பாடியிருக்கார். பிரம்மதேவர் வழிபட்ட ஸ்தலம் இது. ஸோ அதை முதல்ல பிரித்து நடுவோம் நாங்கள் நம்ம.
ஈழை ஸ்லாஷ் சுரங்குளிர் ஸ்லாஷ் வாதம் ஸ்லாஷ் எனும் பல, வாதம் எனும்னு இருக்கும், வாதம் எனும் பல நோய்கள் ஸ்லாஷ் வளைந்தர இளையாதே. இதை வந்து ஆரம்பத்தில் ஏற்றி ஏரோ மார்க் போட்டுக்கோங்க. இளைய இளையாதேங்கிற இடத்துல இறக்கி ஏரோ மார்க் போட்டுக்கோங்க. அடுத்த லைன் ஈடு படும் சிறு கூடு புகுந்திடு ஸ்லாஷ் புகுந்து இடுகாடு பயின்றுயிர், பிரிச்சுக்கணும். அது திருப்பி சொல்கிறேன். ஈடுபடும் சிறு கூடு புகுந்து ஸ்லாஷ் இடுகாடு பயின்று உயிர் இழவாதே, இழவாதேன்னு இருக்கும், இழவாது உயிர் பிரிச்சுக்கணும். பயின்று பயின்று உயிர் இழவாதே. இது வந்து இறக்கி ஏரோ மார்க் போட்டுக்கோங்க. ஈடுல இறக்கி ஆரம்பத்தில் இறக்கியும் முடிவில் ஏற்றியும் ஏரோ மார்க் போட்டுக்கோங்க. மூணாவது லைன் டபுள் ஏரோ ஏற்றி போட்டுக்கோங்க ஏரோ மார்க். மூளை ஸ்லாஷ் எலும்புகள் ஸ்லாஷ் நாடி நரம்புகள் ஸ்லாஷ் வேறு படுந்தழல் ஸ்லாஷ் முழுகாதே. டபுள் ஏரோ மார்க் ஸ்டார்டிங்கில் போட்டுட்டு முடிக்கும்போது முழுகாதே ஏ சிங்கிள் ஏரோ மார்க் ஏற்றி போட்டுக்கோங்க. அடுத்தது மூலம் மூலமெனும் ஸ்லாஷ் சிவயோக பதந்தனில் ஸ்லாஷ் வாழ்வு ப பெரும்படி மொழிவாயே, இறக்கி ஏரோ மார்க் போட்டுக்கோங்க. ரெண்டுமே ஆரம்பம் முடிவு ரெண்டுமே இறக்கி ஏரோ மார்க் போட்டுக்கோங்க. இது வந்து ஃபஸ்ட்டு ஹாஃப் ஒரு கோடு போட்டுருங்க. ஏன்னா இதே மாதிரி தான் நம்ம செகண்ட் ஹாஃப் பாடணும். அடுத்தது செகண்ட் ஹாஃப் வாழை நெருங்கிய ஸ்லாஷ் வாவியிலும் ஸ்லாஷ் கயல் சேல்கள். அந்த கயல் சேல்கள் கயல் வந்து அடுத்த லைனோடு வந்துடும். அதே மாதிரி அந்த ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட்டு ஸ்டான்ஸால் ஈடு படுஞ்சிறு கூடு புகுந்து இடுகாடு, அந்த இடு வந்து அடுத்த லைனோடு சேர்ந்து வந்துடும். அதையும் நோட் பண்ண ஒரு ஏர் மார்க் போட்டுருக்கோம் கீழே வளைச்சு. இப்போ வாழை நெருங்கு செகண்ட் ஹாஃப் வாழை நெருங்கிய வாழையிலும் கயல் சேல்கள் மறிந்திட வலை பீரா. இது வந்து ஏரோ மார்க். அந்த ஃபஸ்ட்டு இது எப்படி நீங்கள் மார்க் பண்ணிட்டு இருக்கோ அதே மாதிரி ஏரோ மார்க் மார்க் பண்ணிட்டு இருக்கோம். ஏ ஆரம்பம் ஏற்றி முடிவு வந்து இறக்கி. அடுத்தது வாகை, இது ஏற்றி ஏரோ மார்க் போட்டுக்கோங்க. ஸ்டார்டிங் வாகை துதைந்து ஸ்லாஷ் அணி கேதகை மங்கிட, தனின்னு இருக்கும், துதைந்தணின்னு இருக்கும், துதைந்து அணி கேதகை மங்கிட மோதி வெகுண்டு இளமதி தோயும். பிரிச்சுட்டேல. அடுத்தது இது வந்து ஆரம்பம் ஏற்றி ஒரு சிங்கிள் ஏரோ மார்க் ஏற்றி போட்டுக்கோங்க, முடியறது சிங்கிள் ஏரோ மார்க் ஏற்றி போட்டுக்கோங்க. மூணாவது லைன் டபுள் ஏரோ மார்க் ஏற்றி பாடணும். பாலை நறுங்கமழ் ஸ்லாஷ் பூகவனம் ஸ்லாஷ் தலை சாடி நெடுங்கடல். இந்த தலை வந்து அடுத்த லைனோடு சேர்ந்து வரும், வளைச்சி போட்டுக்கோங்க. தலை சாடி நெடுங்கடல் கழிப்பாயும்.
ஆரம்பத்தில் டபுள் ஏரோ மார்க் போட்டுக்கிறேன். அந்த லைன் முடியும் போது சிங்கிள் ஏரோ மார்க் ஏற்றி போட்டுக்கிறேன். லாஸ்ட் லைன் இறக்கி போட்டுக்கோங்க. ரெண்டுமே இறக்கி, ஆரம்பம் முடிவு ரெண்டுமே இறக்கி. பாகை வளம் பதி மேவி ஸ்லாஷ் வளஞ்செறி தோகை விரும்பிய பெருமாளே. அவ்வளோதான். இதில் அண்டர்லைன் பண்ண வேண்டியது பண்ணிட்டுருங்க. மூளை ச மூளை எலும்புகள் நாடி நரம்புகள் வேறு படுந்தழல் முழுகாதே மூலமெனும் சிவயோக பதந்தனில் வாழ்வு பெறும்படி மொழிவாயே. அதாவது ஃபஸ்ட்டு ஹாஃபில் லாஸ்ட் ரெண்டு லைன் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. செகண்ட் ஹாஃபில் லாஸ்ட்டு லாஸ்ட்டில் வந்து பாகை வளம்பதி பெருமாளே, அவ்வளோதான். அந்த ஃபுல்லும் கிடையாது. பாகை வளம்பதி பெருமாளே, அதை மட்டும் அண்டர்லைன்.
இப்போ நம்ம கற்றுப்போம். ராகம் பாகேஸ்ரீ, தாளம் மிஸ்ரச்சாப்போ. மிஸ்ரச்சாப்போங்கிறது
தக்கிட தக்க திமே. இந்த மூணு லெட்டர்ஸ் வர்றது வந்து ஒன்றரை தாளம். தக்கிட இது வந்து ஒன்றரை தாளம், தக்க திமி ரெண்டு தாளம். இதுதான் ஃபுல்லாக நீங்கள் பா போடணும். பாகேஸ்ரீ ராகத்துக்கு ரெஃபரன்ஸ். கபடியாடி வந்தால் கந்தா என் மனம் உருகி கண்ணீர் வழிந்தோடுதே முருகா. ரெஃபரன்ஸ் இது. ம்
ஆ அப்போ சொல்லு.
இப்போ தாளம் போடுங்க. ஒன்றரை ரெண்டு, ஒன்றரை ரெண்டு. தக்கிட தக்க திம்மி தக்கிட தக்க திம்மி தக்கிட தக்க திம்மி. ரேவதி கொஞ்சம் பின்னாடி போங்க, மாமி தாளம் போடுறது தெரில. ஆ தக்கிட தக்க திம்மி தக்கிட தக்க திம்மி. தாளம் புரிஞ்சுடுத்தாப்போ? ஓகே. ஒரு ஒரு லைன் பாடுறேன், நீங்கள் வாங்கி பாடுங்க. ரெண்டு ரெண்டு வாட்டி வாங்கி பாடுங்க. ஈழை சுரங்குளிர் வாதம் எனும் பல நோய்கள் வளைந்தர இளையாதே. ஈழை சுரங்குளிர் வாதம் எனும் பல நோய்கள் வளைந்தர இளையாதே. திரும்ப பாடுங்க. ஈழை சுரங்குளிர் வாதம் எனும் பல நோய்கள் வளைந்தர இளையாதே. ஈடுபடும் சிறு கூடு புகுந்திடு காடு பயின்றுயிர் இழவாதே. பாடுங்க. ஈடுபடும் சிறு கூடு புகுந்திடு காடு பயின்றுயிர் இழவாதே. திருப்பியா. ஈடுபடும் சிறு இறக்கணுமா? இறக்கணும். ஈடுபடும் சிறு கூடு புகுந்திடு காடு, அதாவது புகுந்து இடுகாடு. ஈடுபடும் சிறு கூடு புகுந்து இடுகாடு பயின்றுயிர் இழவாதே.
ஈடுபடும் சிறு கூடு புகுந்து இடுகாடு பயின்றுயிர் இழவாதே. திருப்பி பாடுங்க. ஈடுபடும் சிறு கூடு புகுந்து இடுகாடு பயின்றுயிர் இழவாதே. மூளை எலும்புகள் நாடி நரம்புகள் வேறுபடும் தழல் முழுகாதே. பாடுங்க. மூளை எலும்புகள் நாடி நரம்புகள் வேறுபடும் தழல் முழுகாதே. மூளை எலும்புகள் நாடி நரம்புகள் வேறுபடும் தழல் முழுகாதே. மூலம் எனும் சிவயோக பதம் தனில் வாழ்வு பெறும்படி மொழிவாயே. மூலம் எனும் சிவயோக பதம் தனில் வாழ்வு பெறும்படி மொழிவாயே. மூலமே இறக்கணும் இறக்கணும். மூலமெனும் சிவயோக பதம் தனில் வாழ்வு பெறும்படி மொழிவாயே. இப்போ ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக சேர்ந்து பாடுவோமா? சேர்ந்து பாடுவோம். நான் பாடிடுறேன், அதுக்கப்புறம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. ஈழை சுரங்குளிர் வாதம் எனும் பல நோய்கள் வளைந்தர இளையாதே. ஈழை சுரங்குளிர் வாதம் எனும் பல நோய், வாதம் இல்லை, வாதம் எனும் பல. யாரோ வாதன்னு பாடுறேன், திருப்பியும் பாடுங்க. ஈழை சுரங்குளிர் வாதம் எனும் பல நோய்கள் வளைந்தர இளையாதே. ஈடுபடும் சிறு கோடு புகுந்து இடுகாடு பயின்றுயிர் இழவாதே. மூளை எலும்புகள் நாடி நரம்புகள் வேறு படும் தழல் முழுகாதே. மூலம் எனும் சிவயோக பதம் தன்னில் வாழ்வு பெறும்படி மொழிவாயே. இப்போ செகண்ட் ஹாஃப் கற்றுப்போம். அதே மாதிரி தான் ஃபஸ்ட் ஹாஃப் எப்படியோ அதே மாதிரி தான். வாழை நெருங்கிய வாவியிலும் கயல் சேல்கள் மறிந்திட வலை பீரா. வாழை நெருங்கிய வாவியிலும் கயல் சேல்கள் மறிந்திட வலை பீரா.
வாழை நெருங்கிய வாவியிலும் கயல் சேல்கள் மறிந்து மறந்திடல மறிந்திட, யாரோ மறந்திடன்னு பாடுறா. ம் மருந்திட. வாழை நெருங்கிய வாவியிலும் கயல் சேல்கள் மறிந்திட வலை பேரா வாகை துதைந்தணி கேதகை மங்கிட மோதி வெகுண்டி இளமதி தோயும். வாகை துதைந்தணி கேதகை கேதகை ஒரு நிமிஷம். வாகை துதைந்தணி கேதகை மங்கிட மோதி வெகுண்டு இளமதி தோயும். வாகை துதைந்தணி கேதகை மங் கேதகை மங்கிட சேர்ந்து வரணும். அது அது திருப்பியும் பாடுறேன். வாகை துதைந்தணி கேதகை மங்கிட, அந்த கேதகை மங்கிடக்கு அந்த தாளம் வந்துடும். கேதகை மங்கிட அந்த மிஸ்ர சாப்பு தாளம் அந்த கேதகை மங்கிடக்கு தனியாக வரும். வாகை துதைந்தணி கேதகை மங்கிட மோதி வெகுண்டிளமதி தோயும். திருப்பியும் வாகை துதைந்தணி கேதகை மங்கிட மோதி வெகுண்டிளமதி தோயும். பாளை நறுங்கமிழ் பூகவனந்தலை சாடி நெடுங்கடல் கழிப்பாயும். பாளை நறுங்கமிழ் பூகவனந்தலை சாடி நெடுங்கடல் கழிப்பாயும். பாளை நறுங்கமிழ் பூகவனந்தலை சாடி நெடுங்கடல் கழிப்பாயும். பாகை வளம் பதிமேவி வளஞ்செறி தோகை விரும்பிய பெருமாளே. பாகை வளம் இறக்கணும். பாகை வளம் பதி ஒரே ஸ்கேலில் வரணும். பாகை வளம் பதி மேவி வளஞ்செறி தோகை விரும்பிய பெருமாளே. திரும்ப பாகை வளம் பதி மேவி வளஞ்செறி தோகை விரும்பிய பெருமாளே. இப்போ நம்ம முடிக்கிற போது அண்டர்லைனோட முடிப்போம் இல்லையா? அது மூளை ஃபர்ஸ்ட் ஹாஃபில் செ தேர்ட் அண்ட் ஃபோர்த் லைன். மூளை எலும்புகள் நாடி நரம்புகள் வேறு படுந்தழல் முழுகாதே.
மூளை எலும்புகள்
நாடி நரம்புகள் வேறு படுந்தழல்
முழுகாதே.
மூலமெனும் சிவயோக பதந்தனில் வாழ்வு பெறும்படி மொழிவாயே.
மூலமெனும் சிவயோக பதந்தனில் வாழ்வு பெறும்படி
மொழிவாயே. பாகை வளம்பதி பெருமாளே.
பாகை வளம்பதி
பெருமாளே. சேர்ந்து பாடுவோம். வாழை நெருங்கிய வாவியிலும் கயல் சேல்கள் மறிந்திட வலை பேரா.
வாழை நெருங்கிய வாவியிலும்
கயல் சேல்கள் மறிந்திட வலை பேரா. வாகை துதைந்தணி கேதகை மங்கிட மோதி வெகுண்டிள மதி தோயும். பாளை நறுங்கமழ் பூகவனம் தலை சாடி நெடுங்கடல் கழிப்பாயும். பாகை வளம்பதி மேவி வளம் செறி தோகை விரும்பிய பெருமாளே. மோளை எலும்புகள் நாடி நரம்புகள் வேறு படுந்தழல் முழுகாதே. மூலமெனும் சிவயோக பதம் தனில் வாழ்வு பெறும்படி மொழிவாயே. பாகை வளம்பதி
பெருமாளே.
பாகை வளம்பதி பெருமாளே. திருப்பி பாடுவோம். பாகை வளம்பதி பெருமாளே. இப்போ ஃபுல் திருப்புகழையும் சேர்ந்து பாடிடுவோம். முதல் லைன் பாடிடுறேன், அது திருப்பி ரிப்பீட் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே சேர்ந்துக்கலாம். ஈழை சுரங்குளிர் வாதம் எனும் பல நோய்கள் வளைந்தர இளையாதே.
ஈழை சுரங்குளிர் வாதம் எனும் பல நோய்கள் வளைந்தர
இளையாதே.
ஈடு படும் சிறு கூடு
புகுந்து இடுகாடு பயின்றுயிர் இழவாதே.
மூளை எலும்புகள் நாடி நரம்புகள் வேறு படும் தழல் முழுகாதே.
மூலமெனும்
சிவயோக பதம் தனில் வாழ்வு பெறும்படி மொழிவாயே. வாழை நெருங்கிய வாவியிலும் கயல் சேல்கள் மறிந்திட வலை பேரா வாகை புதைந்தணை கேதகை மங்கிட மோதி வெகுண்டிள மதி தோயும் பாளை நறுங்கமழ் பூகவனம் தலை சாடி நெடுங்கடல் கழிப்பாயும் பாகை வளம்பதி மேவி வளம் செறி தோகை விரும்பிய பெருமாளே. மூளை எலும்புகள் நாடி நரம்புகள் வேறு படும் தழல் முழுகாதே. மூலமெனும் சிவயோக பதம் தனில் வாழ்வு பெறும்படி மொழிவாயே. பாகை வளம்பதி பெருமாளே.
அந்த மூளை முடிக்கிறோம் இல்லையா, அண்டர்லைன், அது மட்டும் கொஞ்சம் திருப்பியும் பாடிடுங்க தனியாக.
மூளை எலும்புகள் நாடி நரம்புகள் வேறு படும் தழல் முழுகாதே. மூலமெனும் சிவயோக பதம் தனில் வாழ்வு பெரும்படி மொழிவாயே. பாகை வளம்பதி பெருமாளே.
ரைட். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பாகை பாலசுப்ரமணிய சுவாமிக்கு அரகரோகரா.
எங்கள் குரூப்பில் எல்லோரும் கற்றுண்டு சேர்ந்தும் பாடியிருக்கோம். இதை நான் தனியாகவையும் தனியாகவும் பாடி காமிச்சிடுறேன் உங்களுக்கு. ஈளை சுரங்குளிர்வாதம் எனும் பல நோய்கள் வளைந்தர இளையாதே. ஈடுபடும் சிறு கூடு புகுந்து இடுகாடு பயின்றுயிர் இழவாதே. மூளை எலும்புகள் நாடி நரம்புகள் வேறு படுந்தழல் முழுகாதே. மூலம் எனும் சிவயோக பதந்தனில் வாழ்வு பெறும்படி மொழிவாயே. வாளை நெருங்கிய வாவியிலும் கயல் சேல்கள் மறிந்திட வலை பீரா.
வாகை துதைந்தணி கேதகை மங்கிட மோதி வெகுண்டிள மதி தோயும் பாளை நறுங்கமழ் பூகவனம் தலை சாடி நெடுங்கடல் கழிப்பாயும் பாகை வளம்பதி மேவி வளந்தேறி தோகை விரும்பிய பெருமாளே. மூளை எலும்புகள் நாடி நரம்புகள் வேறுபடும் தழல் முழுகாதே மூலமெனும் சிவயோக பதம் தன்னில் வாழ்வு பெறும்படி மொழிவாயே. பாகை வளம்பதி பெருமாளே.